ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விஜய் நம்ம மேலே காட்டுற அக்கறை பாசம்லாம் சும்மா தானா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க கிட்ட கேரிங்காக நினச்சதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரூமுக்கு வராரு. காவேரி வந்து தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்து மேலே பெட்ஷீட் போத்தி விடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ யமுனாவை பார்க்குறாங்க. யமுனா கிட்ட பேசலான்ட்டு போகிறாங்க. எப்படி கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாமல் என் முன்னாடி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு அசிங்கப்படணும், நீ தான் கண்டிஷன் போட்ட, நிவினை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் எக்ஸாம் எழுதுவேன்னு சொல்லிட்டு நீ தான் அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் பண்ணல, நீ ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து டென்ஷன் ஆகிறாங்க. இரு நான் இப்போயே விஜய் மாமா கிட்ட போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. காவேரி வந்து போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனாவும் விஜய் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. சொல்லு யமுனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ராகினியை பார்த்தோன்னே இல்லை நம்ம அம்மா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து ராகினி அந்த பிளேஸ்லேருந்து அனுப்பிடுறாரு. யமுனா வந்து சொல்ல சொல்லி சொல்கிறாரு. இல்லை எனக்கோ காவேரி அக்காக்கோ கொஞ்சம் பிரச்சனை, கோச்சிக்கிட்டு இங்கே தான் வந்தா, அவளை தேடி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து இங்கே வரல, உங்கள் வீட்டுக்கு தான் போனான்னு சொல்கிறாங்க. யமுனா சரி நான் வீட்டில் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் வர அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, என் அக்காவோட லைஃப்ன்ட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நீ சொன்னாலும் அவங்க வந்து ஷாக்லாம் ஆக மாட்டாங்க, நிவினுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. யமுனா வீட்டுக்கு வராங்க. சாரதா வந்து எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா இருந்தேன், என்னை உசுப்பேத்திட்டு இருந்தா, அதான் நான் மாமா கிட்ட மாட்டி விடலான்ட்டு போனேன்னு சொல்கிறாங்க. காவேரிக்கோ விஜய்க்கோ ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறியா, இதுக்கப்புறம் ஏதாவது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் காலை உடச்சி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா கோவமாக போயிடுறாங்க. Thank you.